Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 40 நாள் ஜெபத்தினுடைய 12வது நாள் உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே இந்த 40 நாட்கள் முடியும் போது ஒரு பெரிய மகிமையை ஆண்டவர் நம்மை காண பண்ணுவார் என்கிறதிலே எந்த சந்தேகமுமே இல்லை. இன்றைக்குள்ள வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தினுடைய 2வது வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் ரொம்ப அழகாய் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன். தன் பேர் பெருமை அடைய வேண்டும் என்று ஆபிரகாம் எந்த இடத்திலும் நினைக்கவே இல்லை. ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை, சுற்றி இருக்கிற சொந்தங்கள் எத்தனையோ பேருடைய பெயர் பெருமைப்படுத்திருக்கலாம். உங்களை சுற்றி வேலை செய்யாதவர்கள், இன்னும் நிறைய பேர் வித்தியாசமான நிலைமையிலே இருக்கிறவர்களுடைய பெயரெல்லாம் பெருமைப்படும் போது, இவ்வளவு உழைத்து இவ்வளவு பிரயாசப்பட்டு என் பெயர் இன்னும் ஒரு இடத்திலே கூட பெருமைப்படவே இல்லையே, கனப்படுத்தப்படவே இல்லையே. ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், சீக்கிரமாய் உங்கள் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். உங்க குடும்பத்தின் நடுவே உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். உங்கள் வேலை ஸ்தலத்திலே உங்கள் பேரை கர்த்தர் நிச்சயம் பெருமைப்படுத்துவார். இது நிச்சயமாய் நடக்கும். ஒருவேளை ஏதோ ஒரு பிரச்சனையினாலே, ஒரு கடன் பாரத்தினாலே, ஒரு சூழ்நிலையினாலே உங்களுடைய பெயர் ஒருவேளை கெட்டு போய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உன் பேரை நான் மறுபடியும் பெருமைப்படுத்துவேன். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை நான் தியானித்து கொண்டிருக்கும் போது முதலாவதாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எஸ்தரின் புஸ்தகத்தினுடைய 6ஆம் அதிகாரத்தினுடைய 4வது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆமான் தான் செய்த தூக்கு மரத்திலே மொர்தெகாயை தூக்கி போட வேண்டும் என்று ராஜாவினிடத்தில் பேசும்படி ராஜா அரண்மனையின் வெளி முற்றத்திலே வந்திருந்தான். அப்பொழுது ராஜா முற்றத்தில் இருக்கிறது யார் என்று கேட்டான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே துஷ்ட ஆமான் மொர்தெகாய் என்கிற தேவனுடைய பிள்ளையினுடைய பேரை எப்படியாவது கெடுக்க வேண்டும். ராஜாவினிடத்தில் போய் சொல்லி, இவன் மோசமானவன், இவனாலே இவ்வளவு பிரச்சனை வருகிறது, இவனை எப்படியாவது தூக்கு மரத்திலே தொங்க விட வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு ராஜாவினிடத்தில் இவனுடைய பெயரை கெடுப்பதற்காக ஆமான் போய் நிற்கிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆமான் மொர்தெகாயினுடைய பெயரை கெடுக்க நினைத்தான். கர்த்தர் அதை விடாமல் தடுத்தார். இன்று இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம், என்னுடைய பெயரை கெடுத்து விடுவார்களோ, இந்த காரியத்தினால் என்னுடைய பெயர் கெட்டு போய் விடுமோ. ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்லை, உங்கள் பெயர் கெடுவதற்காக எடுக்கிற முயற்சிகளை கர்த்தர் வீணாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் விசுவாசியுங்கள். ஒருவேளை உங்களுடைய பெயர்களை கெடுப்பதற்கு அவர்கள் என்ன முயற்சி எடுத்து எத்தனை வார்த்தைகள் வேண்டும் என்றாலும் சொல்லட்டும், ஆனால் ஒரு நாள் கர்த்தர் உண்மையை தெரிய வர பண்ணி உங்களுடைய பெயரை கெடுக்க முடியாது என்கிறதை கர்த்தர் நிர்ணயம் பண்ணுவேன் என்று இன்று வாக்கு கொடுக்கிறார். இரண்டாவதாக இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். ஆதியாகமம் நீங்கள் 35ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கலாம். இப்பொழுது உன் பெயர் யாக்கோபு, இனி உன் பெயர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பெயர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இரண்டாவதாக நம்மோடு பேசுகிறார். இங்கே வேதத்திலே யாக்கோபு என்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை. யாக்கோபு என்றால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எத்தன், ஏமாற்றுக்காரன். எல்லாரும் அவனை யாக்கோபு யாக்கோபு அப்படின்னு கூப்பிடும்போது ஏமாற்றுக்காரன், எத்தன் அப்படின்ற பெயர் வழங்கி கொண்டே இருந்தது. ஆனால் ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு பெரிய காரியத்தை செய்கிறார். யாக்கோபு என்கிற பெயரை கர்த்தர் இஸ்ரவேல் என்கிற பெயராய் ஆண்டவர் மாற்றுகிறார். திரளான ஜனங்களுக்கு அவன் தகப்பனாய் மாறினான். நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் இரண்டாவதாக ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார். உங்களுடைய பெயரை கர்த்தர் மாற்றுவேன். திருடன் என்கிற பெயர் இருக்கலாம், ஏமாற்றுக்காரன் என்கிற பெயர் இருக்கலாம், மோசமானவன் என்கிற பெயர் இருக்கலாம், என்னென்னமோ பெயர்களை வைத்து உங்களை கூப்பிட்டு கொண்டே இருக்கலாம். பட்ட பெயர்களை சொல்லி உங்களை கூப்பிடலாம். உங்களுக்குள்ளே இருக்கிற ஒருவேளை தாழ்வை குறித்து அதை வைத்து உங்களை குறைவாய் பேசலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு தெளிவாய் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்லை, உன்மேல் இருக்கிற பெயரை நான் மாற்றுவேன், சீக்கிரமாய் மாற்றப்படும். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. இன்றைக்கு உங்களை என்ன வேண்டும் என்றாலும் பேசட்டும், எந்த வார்த்தையில் வேண்டும் என்றாலும் உங்களை சித்தரிக்கட்டும், நீங்கள் அதை குறித்து கவலையே பட வேண்டாம். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உன் பேரை மாற்றுகிற கர்த்தர். இந்த வசனத்தை படிக்கும் போதே எனக்கு ஞாபகம் வருகிறது. வேதம் சொல்லுகிறது, இதே யாக்கோபு தனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும் போது அந்த பிள்ளைக்கு தாய் ஒரு பெயரை வைக்கிறார்கள். ஆனால் அந்த தாய் வைத்த பெயர் சரியான பெயர் அல்ல. உடனே இந்த தேவ மனுஷன் அந்த பெயரை மாற்றுகிறார். நான் நம்புகிறேன், உலகத்தில் இருக்கிற ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு பெயர் வைக்கும்போது பார்த்து பார்த்து வைத்து அவனுக்கு ஒரு நல்ல பெயர் வைக்க வேண்டும் என்று நினைக்கும் போது, உங்களையும் என்னையும் படைத்த உங்களையும் என்னை உருவாக்கின தாயின் கருவிலிருந்து நம்மை அழைத்த தேவன் நமக்கு ஒரு நல்ல பேரை தரமாட்டாரா? நான் நம்புகிறேன், இந்த 40 நாட்கள் ஜெபம் முடிகிறதுக்குள்ளே எந்தெந்த இடத்திலெல்லாம் கர்த்தர் உங்கள் பேரை பெருமைப்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் பெருமைப்படுத்துவார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன் பேரை கெடுப்பதற்கு எடுக்கிற முயற்சியை நானே தட்டி போடுவேன் என்று நீர் வாக்கு கொடுத்தீரே. உன்னுடைய பேரை மாற்றுவேன் என்று இன்று வாக்கு கொடுத்தீரே. அந்த வார்த்தை, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படியே நடப்பதாக. நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்க மகிமை தாங்கட்டும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக நமக்கு இன்று ஃபாஸ்டிங் பிரேயர் காலையிலே 10 மணிக்கு இருக்கிறது. லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுகிறோம். எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். திருச்சபைக்கு வருகிறவர்களும் கலந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். God bless you. Praise Lord.